ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். அன்பர்களே, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ராசி பலன் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 2024 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது ரிஷபம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நாம் பார்க்கலாம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி மிருகசிரிசம் 1, 2 பாதங்கள். கவர்ச்சிக்காரகன் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, எப்போதும் உங்களை சுற்றி ஒரு வட்டம் இருந்து கொண்டே இருக்கும் என்னும் அளவுக்கு உறவினர்களை விட நண்பர்கள் வட்டம் உங்களுக்கு பெரிதாயிருக்கும். எல்லாரையும் பற்றிய விவரங்களை விரல் நுனியில் வைத்திருப்பீர்கள். அவர்களின் குணாதிசயங்களையும் நன்றாக உணர்ந்தவர்களாகவே இருப்பீர்கள். எனவே உங்களை ஏமாற்ற நினைப்பவர்கள் ஏமாந்து போவார்கள். நீங்கள் எதிலும் ஏமாற மாட்டீர்கள். உங்கள் உள்ளத்தைப் போலவே உடைகளும் தூய்மையாகவே இருக்க வேண்டுமென விரும்புபவர் நீங்கள். இந்த ஆண்டு சிலருக்கு புதிய வீடுகளுக்கு மாறும் சூழ்நிலை உண்டாகும். பணவரவும் திருப்திகரமான நிலைமையே இருக்கும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவரும் பாராட்டுவார்கள். உங்கள் அதிகாரமும் பதவியும் உங்களை பலப்படுத்தும். உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். செய்தொழில் புதிய மாற்றங்களை புகுத்துவீர்கள். புதிய கடன்களும் கிடைக்கும். சிந்தனையில் தெளிவும் செயலும் வீரியமும் பெற்று உங்களது செயல்களை நேர்த்தியாக செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாகவே தென்படும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான திருப்பங்கள் உண்டாகும். மனதில் காரணமில்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்களும் மறையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். இரண்டு பட்டிருந்த குடும்பம் ஒன்று சேரும். குடும்ப சூழலில் இன்பகரமான மாற்றங்களை காண்பீர்கள். குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு இந்த வருடம் மழலை பாக்கியம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தியை காண்பீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் இந்த வருடம் உண்டாகும். பதவி உயர்வுகள் போன்றவற்றில் எளிதாக பெற்று மகிழ்வீர்கள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கப்பெற்று மிகுந்த உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். மறைமுக வருமானங்களின் காரணமாக உங்கள் வங்கி கணக்கு சேமிப்பு பெருகும் என்பதுடன் அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கும் நாளுக்கு நாள் உயர்ந்து வரும். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நீண்டகாலம் திட்டமிட்டு வந்தவர்களின் திட்டம் செயல் வடிவம் பெறும். இதுவரை வேலை தேடி அலைந்தவர்களுக்கு இப்போது நல்ல வேலை கிடைக்க பெறுவீர்கள். கௌரவ பதவிகளை பெறக்கூடிய நிலை சிலருக்கு உண்டாகும். வியாபாரிகளுக்கு முழு மன நிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவுக்கு உயரும். இருப்பினும் வியாபார ஸ்தலத்தில் உங்கள் நேரடி பார்வை இருந்து வருவது அவசியம். கூடுமானவரை வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்கள் கவனம் இருக்க வேண்டும். இல்லையெனில் போட்டியாளர்களின் பக்கம் உங்கள் வாடிக்கையாளர்கள் பார்வை திரும்பிவிட இடம் உண்டு. எனவே தரமான பொருட்களை கொள்முதல் செய்வதில் நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்துவது நன்மை பயக்கும். வாடிக்கையாளர்களுடன் கடன் பாக்கிகள் அதிகமாகாமல் பார்த்து கொள்வது மிகவும் அவசியம். இல்லையெனில் வசூல் செய்வது கடினம். சிலர் வணிக சங்கங்களின் பொறுப்பான பதவியை ஏற்க நேரும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் நீங்கள் பெரும் முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமலே உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். என்றாலும் சக கலைஞர்களின் போட்டியும் கடுமையாகவே இருக்கக்கூடும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் முழு மனதாக படித்து அதுக்கப்புறம் கையெழுத்திடுவது நல்லது. உங்கள் புகழும் பொருளாதார அந்தஸ்தும் உயரக்கூடிய வாய்ப்புண்டு. எல்லோரிடமும் அனுசரணையாகவும் சுமூகமாகவும் நடந்து கொள்வதன் மூலம் உங்களுக்குரிய வாய்ப்புகளில் சில பிற கலைஞர்களுக்கு கை நழுவி போகாமல் காத்து கொள்ள முடியும் என்பது உங்கள் கவனத்தில் இருந்து வருவது அவசியம். மாணவர்களுக்கு படிப்பில் மட்டுமில்லாமல் விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகளிலும் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பலரின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் வாய்ப்பை பெறக்கூடிய நிலை உண்டாகும். அரசு வழங்கும் கல்வி சலுகைகள் போன்றவற்றை பெற்று மகிழ்வீர்கள். நீங்கள் பிற துறைகளில் ஈடுபாடு கொண்டவர்கள் என்றாலும் இப்போதைக்கு படிப்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முன்னுரிமையும் கொடுத்தாக வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு உங்கள் தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுகளையும் நன்மதிப்பையும் பெறுவீர்கள். உங்கள் மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளை பெற்றுத்தரும். இதன் காரணமாக உங்கள் பொருளாதார அந்தஸ்தையும் உயர்த்தி கொள்வது சாத்தியமாகும். தலைமை மட்டுமல்லாமல் தொண்டர்களும் உங்களை மிகவும் மதிப்பார்கள். நாளுக்கு நாள் உங்கள் செல்வாக்கு உயர காண்பீர்கள். உங்கள் மன உறுதியை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பெண்களுக்கு வேலையின் நிமித்தமாக வெவ்வேறு ஊர்களில் இருந்தவர்கள் இப்போது சேர்ந்து வாழும் நிலைமை உருவாகும். திருமணம் தள்ளி போய் வந்த சிலருக்கு இப்போது திருமண யோகம் கிடைக்கும். சிலருக்கு மனம் விரும்புவரையே மாலையிட்டு மணமுடிக்கும் வாய்ப்பு அமைந்து வரும். ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். திருமணம் போன்ற உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழும் வாய்ப்பு இப்பொழுது உண்டாகும். குடும்ப விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி சிறு சச்சரவுகளை சமாளித்து அனைவரின் நன்மதிப்பையும் அன்பையும் பெறுவீர்கள். புத்திர வழியில் மகிழ்ச்சியடையும் வகையில் நிகழ்ச்சிகள் நடைபெறும். மறைமுக சேமிப்புகள் உங்களுக்கு மன நிறைவை தரும். இந்த ஆண்டின் புதிய சொத்துக்கள் அமையும் வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தினரின் தேவைகளை நல்ல முறையில் நிறைவேற்றி அவர்களை திருப்திப்படுத்துவீர்கள். நல்லவர்களின் அறிமுகம், நட்பு கிடைப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மை நடக்கும். மகன் அல்லது மகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடும். கோபத்தை கட்டுப்படுத்துவதும் வாகனங்களை ஓட்டிச் செல்லும்போது நிதானமாக இருந்து வருவதும் அவசியம். பொதுவாக உடல் நலத்தில் ஓரளவு அக்கறை செலுத்தி வருவது நல்லது. புதிய திட்டங்களை செயல்படுத்தும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மை தரும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டில் எதிலும் நிதானமாக செயல்படுவதன் மூலம் தாமதமின்றி முழுமையான வெற்றியை பெற முடியும். குழப்பத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். அரசு வழியில் சில நன்மைகள் பெற்று மகிழ வாய்ப்புண்டு. மனைவியின் பெயரில் அசையா சொத்துக்களை சிலர் வாங்க முயல்வீர்கள். ஆவணங்களை சரியாக பரிசோதனை செய்து வாஸ்து நிபுணர் ஒருவரின் ஆலோசனைகளையும் பெற்று பின்னர் வாங்குவது உங்களுக்கு நன்மை தரும். பிற்காலத்திற்கு தொல்லை நேராமல் தவிர்க்கலாம். பொருளாதார நிலைமை திருப்திகரமாக போக்கு தென்படும். மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள். இந்த ஆண்டு சகோதர வழியில் செலவு உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் கைகூடி வரும். இதற்கு உறவினர்களின் ஒத்துழைப்பு பெரிதும் உதவக்கூடும். நண்பர்களின் ஒத்துழைப்பும் நல்ல நிலையிலேயே இருக்கும். கடித தொடர்புகளால் களிப்பு தரும் செய்திகளை கேட்க வாய்ப்பு உண்டு. பிரிந்த தம்பதி இப்போது சேர்ந்து வாழ நிலை உருவாகும். மணமான பெண்களின் சிலர் மகப்பேறு பாக்கியத்தை பெற்று மகிழக்கூடும். எதிர்பாராத தனவரவு சிலருக்கு ஏற்படும். வழக்குகளில் வெற்றி உண்டு. வேலைக்கு போகும் பெண்கள் எதிர்பாராத ஊதிய உயர்வு பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுக்கு பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று 11 முறை வலம் வரவும். பணப்பிரச்சனை நீங்கும். உறவினர் மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை மறையும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.